காங்கிரஸ் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து தண்டவாளத்திலிருந்து இறங்கிடுச்சு சார் வண்டி. இனிமேல் அது உட்கார வைக்கிறது கஷ்டம் சார். மினிமம் 3, மேக்சிமம் 5 மு க ஸ்டாலின் காங்கிரசுக்கு தருவார் என்று எனக்கு செய்திகள் வருகின்றன. பொது எதிரி திமுக என்ற ஒரு நிலைப்பாட்டில் வைத்து சில இது ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க சார். அது நம்ம மோப்பம் பிடிக்க முடியுதே தவிர கரெக்டா அசஸ் பண்ண முடியல சீனிவாசன். இந்தியாவில் மட்டுமல்ல, அகில உலகத்தினரும் சேர்ந்து நரேந்திர மோடியுடன் மோதாதே என்பதுதான் சார் தாத்பரியம். தகப்பனாரும் மகனும் பிரதமரிடம் ஏதோ ஒரு கிச்சு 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 பேசியிருக்காங்க, என்ன தெரிய மாட்டேங்குதே.
அந்த அழைப்பு மட்டும்தான் விடுக்கப்பட்டதா?
சுவாமியே சரணம் ஐயப்பா.
சோ சரண்டர் ஆயிட்டாங்களா?
நான் அது சொல்லவே இல்லையே, நான் சொல்லவே இல்லையே.
சரணடைந்து விட்டார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அயோத்தியில் குழந்தை ராமர் ஆலயம் வருகிற 22ஆம் தேதி நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளது. பிரதமர் மோடி அந்த ஆலயத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். அரசியல் பரபரப்பு விறுவிறுப்பாகி கொண்டிருக்கிறது. இந்நிலையில் அரசியல் நிலவரங்கள் குறித்து அலச காணொளி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம் நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார்.
நல்ல குளிர் சார், நல்ல குளிர் சார்.
இப்ப
இங்க 2 டிகிரி சீனிவாசன் இன்னைக்கு. எத்தனை நான் வந்து 5 2 ஸ்வெட்டர் போட்டிருக்கேன், அது உள்ள 2 ஷர்ட், அது உள்ள ஒரு பனியன், அது ஒரு இன்னர், அதுக்கு மேல இந்த சால்வை.
டெல்லியிலையா?
இன்னைக்குதான் அந்த புதுசா வாங்கினேன் அந்த சால்வை. வேற நல்ல குளிர் கிளைமேட், வெரி ஹெவி டே.
ஓ ஓ எப்படி சார் சமாளிக்கிறீங்க? இப்ப வெளியில போறது வர்றதுல எப்படி முடியுமா? சாத்தியமா? எப்படி போவீங்க?
அது வயது முதுமையின் காரணமாகவும் உடல்நிலை சரியில்லாம வந்தாலும் அது போக வேண்டிய நிர்பந்தம். இருப்பினும் கோலாக நேர்கள் என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, தாங்கள் என் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதை அனைத்தும் சேர்த்து உடல்நிலை குறைந்தாலும் சுறுசுறுப்பு குறையவில்லை. தாங்கள் கேள்வி கேட்கலாம். இன்று நான் பரபரப்பாக 4-5 விஷயத்தை சொல்ல இருக்கிறேன் சீனிவாசன்.
ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலா இப்ப நான் ரீசெண்டா இந்த காசி அயோத்தியாலாம் போயிட்டு வந்தேனே, அந்த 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 குளிர் அந்த பனியெல்லாம் என்னால தாங்க முடியல.
நீங்களும் தங்களுக்கும் உடம்பு சரியா இருந்தா கொஞ்சம்
நான் காசிக்கு போன செகண்ட் டேயே எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, குளிர் காய்ச்சல் மாதிரிலாம் வந்துருச்சு.
ஐயோ நம்மளா தாங்க முடியல,
பட் நீங்க டெல்லியில சொல்றது பார்த்தா நான் ஃபேஸ் பண்ண காட்டிலும் ரொம்ப மோசமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதிகமா இருக்காது. அதுவும் இது எனக்கு 43வது குளிர் மழை எல்லாம் வெயில் எல்லாம் சேர்த்து 43 வருடங்கள் ஆனாலும்.
ஓ, டெல்லிக்கு போய் 43 வருஷம் ஆயிடுச்சா?
ஆமா ஆமா
ஓ, ஓகே ஓகே சார். இப்போ ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் பேக் இவர் ஜெயராம் ரமேஷ் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கார். அது என்னன்னா, ராம் லல்லா கோயில் பிராண பிரதிஷ்டைக்கு காங்கிரஸ் தலைவர்கள் வரப்போவதில்லை, அந்த நிகழ்வில் காங்கிரஸ் தலைவர்கள் பங்கேற்க மாட்டார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலா அந்த நிகழ்வை பத்தி அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாருன்னா, இது RSS BJP political project மாதிரி போயிடுச்சு அப்படின்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் ஒண்ணு கொடுக்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு மெகா நிகழ்ச்சி, கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு மேலாக இந்துக்கள் போராடி பெற்ற வெற்றி, உச்ச நீதிமன்றம் தந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் இந்த கோயிலே கட்டப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்போ உலகமே எதிர்பார்க்கக்கூடிய இந்த அயோத்தி ராமர் கோயில் நிகழ்வுல பங்கேற்காமல் ஒதுங்கி இருப்பது அப்படின்னு காங்கிரஸ் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு அரசியல் ரீதியா சரியான முடிவா? பொலிட்டிக்கலி இது சரியான முடிவா? இது எங்க போய் காங்கிரஸ் சேர்க்க போகிறது?
யானையே கண் வாயில மண்ணு போடுன மாதிரி, தலையில மண் போடுன மாதிரி ஆயிடும். நாம் அதிகமாக அதை பற்றி பேச வேண்டாம். காரணம் என்ன என்று கேட்டால் சீனிவாசன், வட இந்தியாவில் இன்று முதல் 10ஆம் தேதி புதன்கிழமை ஜனவரி மாதத்திலிருந்து பற்பல market, Sarojini Nagar market, Karol Bagh market, Chandni Chowk market, Mayur Vihar market, South Extension market என்று டெல்லியில் 450 பிரபல மார்க்கெட்டுகள் இருக்கின்றன. அங்க தீபாவளி மாதிரி கொண்டாடுறாங்க. லைட்லாம் போட்டா சீனிவாசன், சீரியஸ் லைட்லாம் போட்டு ராம்லாலா போட்டு உலகமே எந்தெந்த கோவில்ல போனாலும் ஒரு சின்ன அட்சத பேஸ்ட கொடுக்குறாங்க, அட்சத பேக்கெட் கொடுக்குறாங்க, வெத்தலை பாக்கு கொடுக்குறாங்க. இங்க வாங்க, தெருவெல்லாம் ஊர்வலம் போயிட்டு இருக்கு சார். வட இந்தியாவில் ஒரு பக்தி பிரவேசம் என்றால் அது பிரதிதினம் நரேந்திர மோடி வேற தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில், எக்ஸ் வலைதளத்தில் ஒரு தினம் ஒவ்வொரு மாதிரியான பாட்டுகளை, கர்நாடிக் மியூசிக் ராமரை பற்றி, அதையும் தவிர ஹரிகரன் பாடியது, பற்பல வட இந்திய பாடல் ஆசிரியர்கள் எழுதியது, பஜன்ஸ் போட்டு அதெல்லாம் அவ்வளவு சொல்லிட்டு, அதெல்லாம் நீங்க நம்ப மாட்டீங்க.
பஜன்ஸ் அதெல்லாம் அவர் வெளியிட்டுக் கொண்டே வருகிறார்.
15 அல்லது 20 முக்கிய ஹிந்தி ஊடகங்கள் தொலைக்காட்சிகள் இருக்கின்றன. ஆஜ் தக், ஏபிபி நியூஸ், ஜி நியூஸ் என்றெல்லாம். அதுல 12 அல்லது 13 டெலிவிஷன்ல லைவ் டெலிகாஸ்ட் காமிக்கிறான் சீனிவாசன், மார்னிங் டு ஈவினிங்.
ஓ
அவ்வளவு உணர்ச்சி வரப்பட்ட ஒரு இந்த இதுல காங்கிரஸ் வந்து பாய்காட் பண்றேன், டிக்ளைன் பண்றது இன்விடேஷன்.
சார், இது இந்த இடத்துல சார் என்னன்னா, இன்னைக்கு வந்து தெரிந்தோ தெரியாமலோ அயோத்தி ராமராலய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு மக்களுடைய விழா மாதிரி மாறி இருக்கு. அது மக்களே முன்னெடுத்து எல்லாருமே அப்படிங்கிறப்போ ஒரு மக்களுடைய நிகழ்வுல நான் பங்கேற்க மாட்டேன் தள்ளி நிக்கிறதுங்கிறது வருகிற தேர்தலில் என்ன விதமான டிவிடெண்ட காங்கிரஸுக்கு?
வட இந்தியாவில் குறிப்பாக 9 மாநிலங்களில், நான் ஏற்கனவே அடிக்கடி கூறுவது என்ன என்று கேட்டால், பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் என்ற மாநிலங்களில் எல்லாம் ராமர் என்றாலே ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு கருத்து இருக்கிறது வட இந்தியாவில்.
உத்தரப்பிரதேஷ்.
ராமனை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்று பாஜக வைத்து நிந்தினாலும் காங்கிரஸ் ஒதுங்குவது, யானையே தன் தலையில் மண்ணை போட்டுக் கொண்டு வந்து பாய்காட் பண்றாங்க. அது இந்து விரோத கட்சி என்பதை மீண்டும் நிலைநாட்டி விட்டார்கள். அதையும் தவிர தவறாக எண்ணக்கூடாது, பூரி ஜெகநாதர் கோவிலுக்கோ அல்லது திருப்பதி திருமலா தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி கோவிலுக்கோ அல்லது பசுபதிநாத் நேபாளத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கோ சோனியா காந்தி சென்றால் அபிடவிட்டில் கையெழுத்து போட மாட்டேன் என்று சொன்னதும், அதுவும் குறிப்பாக இதெல்லாம் சேர்த்து பார்த்தால் ஒரு கோயிலு கூட போகாத இருப்பது ஒரு மாபெரும் தவறான கருத்தை உருவாக்கிறது. ஆனால் சிறுபான்மையர் ஓட்டு அப்படியே லட்டா வரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி இருக்கும்
அதைத்தான் கேட்க, அதுக்காகத்தான் அவங்க பண்ணிருக்காங்களோ சிறுபான்மையினர் ஓட்டுக்காக?
சார்? அதுக்கு எல்லாம் தெரியும் சீனிவாசன், நம்ம பேசக்கூடாது சீனிவாசன்.
இல்ல இல்ல, அதுக்காக இல்ல சார், ஒரு அனாலிசிஸ்ங்கிற லெவல்ல சொல்றேன். இப்போ சிறுபான்மையினர் ஓட்டு போட்டா மட்டுமே ஜெயிச்சிட முடியுமா?
அதான் பெரும்பான்மையரை அப்படித்தானே தீபாவளி கூட வாழ்த்து சொல்லாத இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் எப்படி ஜெயிக்கிறார்?
இந்துக்கள் ஓட்டு தேவையில்லையா? அது தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்கும், தமிழ்நாட்டுல மட்டும்தான்.
தீபாவளிக்கோ இல்லை அது
ஆனா நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல நடக்குமா? அதுதான் கேள்வி.
நடக்காது, நடக்காது, நடக்காது.
ஆனா அப்படி இருக்கப்போ ஒரு மோசமான முடிவை காங்கிரஸ் எடுத்திருக்கேன்.
ஆனால் என்ன பண்றது, அவ்வளவுதான். அதுக்கு தானே ஒரு ஆபேல் முஜே மாறும் மடத்தக்கடா மால்பில் பாயுது. இவங்க தான் இந்த கோவிலை திறந்தேங்கிறாங்க. ராகுல் காந்தியினுடைய தகப்பனார் ராஜீவ் காந்தி தான் 1989 கோவிலை திறந்தார் என்றெல்லாம் பூட்டை உடைச்சான்னு சொன்னான். இப்ப போய் என்னத்துக்கு பூட்டு போடுறாங்க பின்ன?
அப்படின்னா இவங்க போக வேண்டியது தானே இப்போ.
அங்கதான் சிறுபான்மையர் வாக்கு வங்கி, சிறுபான்மையர் வாக்கு வங்கி.
ஆனா போக மாட்டேன்னு ஏன் முடிவு எடுத்தாங்க?
ஒருவேளை ஜார்ஜ் சோரே சொல்லி இருக்கிறாரோ, SMS பண்ணாரோ, வாட்ஸ்அப் பண்ணாரோ தெரியாது. அதையும் தவிர சீனாவிலிருந்து என்ன வந்திருக்கிறதோ விசேஷங்கள். ஏன்னா இது காங்கிரஸ் வந்து சீனாவில் இருக்கக்கூடிய அறக்கட்டளைக்குத்தானே அவர்கள் கட்டளை இடுகிறதை தலையாய காரணியாக செய்து வருகிறார்கள்.
சார், ஜெயராம் ரமேஷ் உங்க ஃப்ரெண்டு தானே சார், ஏதாவது கேட்டீங்களா?
குறிப்பாக ஒருவரையும் கேட்டேன், அவர் சொல்றாரு நாங்கெல்லாம் போக மாட்டோம்னு சொல்லிட்டார். இது பிஜேபி ஈவெண்ட்ங்கிறாங்க. இப்ப காங்கிரஸ் ஈவெண்ட் என்ன பின்ன? இப்ப சமீபத்தில் காங்கிரஸ் தான் உண்டி எடுத்தாங்க, 1338 ரூபா 138 ரூபா உண்டி எடுத்தாங்க பப்ளிக் லெவல். அது என்ன தேச விரோத சேர்த்தியாது? அது பிஜேபி நிகழ்ச்சியாது? எப்படி பணம் வந்தது? 10 கோடி 15 கோடி, அது ஒரு பொது நிகழ்ச்சி தானே, மக்கள் நிகழ்ச்சி தானே.
அது சரி.
வட இந்தியாவில் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கரில் தோற்ற பிறகு காங்கிரஸ் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து தண்டவாளத்திலிருந்து இறங்கிடுச்சு சார் வண்டி. இனிமேல் அது உட்கார வைக்கிறது கஷ்டம் சார். தடம் புரண்டு விட்டது சார்.
சார், இப்படி ஒரு எடுத்திருக்கிற ஒரு முடிவு இருக்குல்ல, இது வந்து ஒரு தற்கொலைக்கு சமமான முடிவா? ஒரு சூசைடல்.
ஆமாமா, இது அது 2024 ஏற்கனவே காங்கிரசுக்கு 54 சீட்டு இருக்குது. அது 24 14 போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
சார், இப்போ இந்திய கூட்டணி பத்தி கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். இந்திய கூட்டணியில தொகுதி பங்கீடு எப்போ? இன்னொன்னு, இந்திய கூட்டணிக்கு நாங்க சேர்பர்சன்லாம் போடுவோம் மல்லிகார்ஜுன கார்கே இன்னும் ஒரு 15 நாள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சேர்பர்சனா வருவாங்க? இப்ப ரீசெண்ட் டேஸா இந்திய கூட்டணி தொடர்பான அறிவிப்பு ஃபுல்லா காங்கிரஸ் தலைவரிடமிருந்து தான் வருகிறது. மத்தவங்க கட்சியுடைய ரோல் ரொம்ப அப்படியே குறைந்து கொண்டே வருகிறது. இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நிதிஷ்குமார் அவர்கள் தன்னை கன்வீனராக, அமைப்பாளராக, ஒருங்கிணைப்பாளராக போடுவார் என்று எதிர்பார்த்துத்தான் பாட்னாவிலே அந்த கூட்டம் கூட்டினார் 5 மாதத்திற்கு முன்பாக. மம்தா பானர்ஜி சொல்லிவிட்டால் சீட்டு பங்கீடு என்றால் நான் 3 சீட்டுக்கு மேல தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார் காங்கிரசிற்கு. தேஜ் பிரதாப் யாதவ் வெஸ்ட் பெங்கால்ல, பீகாரில் தேஜஸ்வி யாதவ் வந்து சொல்லிவிட்டாரு 3 சீட்டுக்கு மேல தரமாட்டேன்ட்டு.
இது வெஸ்ட் பெங்கால்ல, வெஸ்ட் பெங்கால். ஓகே.
ஆம் ஆத்மி கட்சி 7 3 டெல்லியில தரேன், பஞ்சாப்ல ஒரே ஒரு சீட்டு தரேன்னு சொல்றாங்க. சோ ஆக மொத்தம் இந்த சிங்கிள் டிஜிட் காங்கிரஸ் ஆயிடுச்சோன்னு எனக்கு சந்தேகம் சார். தமிழ்நாட்டுல கூட நீங்களும் அரசியலை கண்டு வருகிறீர்கள் பல ஆண்டுகளாக, நானும் வருகிறேன். நாம் இருவரும் பேசினால் நான் மினிமம் சீட் மேக்சிமம் சீட்னு சொன்னா கூட மினிமம் 3 மேக்சிமம் 5 மு க ஸ்டாலின் காங்கிரசுக்கு தருவார் என்று எனக்கு செய்திகள் வருகின்றன. ஆக மொத்தம்
ஆனா நீங்க சொல்றது ரொம்ப குறைச்சலா இருக்கு சார். இது வந்து கே எஸ் அழகிரி காதுல விழுந்தா ரொம்ப வருத்தப்பட போறார் சார்.
வருத்தப்பட மாட்டார், அழுவார் சார். திருப்பி ஒரு குழந்தை மாதிரி மூக்க நாடி காய்ச்சி அழுவார் சார். அவர் அழுமுஞ்சி கே எஸ் அழகிரின்னு சொல்லுவார்.
ஓ, ஆமா, ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலின் போது அழுதவர் தான்.
அது மொத்தம் நான் வர்ணிப்பது என்ன, நான் வர்ணிப்பது என்ன என்று கேட்டால், அனைத்து இந்தியாவிலும் மாநில கட்சிகள் சிங்கிள் டிஜிட்டுக்கு மேல காங்கிரஸ் தரமாட்டேன் என்று சொல்வதுதான் என்னுடைய தாற்பயம், என்னுடைய அழுத்தம். நான் வந்து அழகிரியை கிண்டல் செய்யவில்லை.
ஓகே, புரியுது.
ஒரு ஒரு அழுத்தம் என்ன என்று கேட்டால், மாநில கட்சிகள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தை தோத்த அப்புறம் நீங்க பெரிய அண்ணன் பிக் பிரதர் ஆட்டிடியூட் வச்சுக்காதேன்னு சொல்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அதையும் தவிர சிலதெல்லாம் தொலைக்காட்சிகள், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சியுடைய சாராம்சத்தை நான் நகைச்சுவையாக சொல்லுகிறேன் என்று தவறாக எண்ணக்கூடாது சீனிவாசன், தாங்களும் சிரிக்கக்கூடாது நான் ஏதாவது சொன்னேன்னா.
ஓகே.
காரணம் என்ன என்று கேட்டால், வட இந்தியாவில் Aaj Tak, ABP News, Zee News, News 24 என்றெல்லாம் இருக்கிறது. அதில் சில தொலைக்காட்சிகள் நேற்று முன்தினம் ஒரு கோர்வையாக செய்தார்கள். ஜேடியு தலைவர் சொல்லுகிறார், மல்லிகார்ஜுன் கார்கேயை பார்த்து கர்கே பிர்கே சிர்கே அப்படிங்கிறார்.
ஓ!
அப்புறமா அகிலேஷ் யாதவ் சொல்ற காங்கிரஸை பார்த்துட்டு சிர்குட் நேத்தான்னா, சிர்குட்னா நம்ம தமிழ் அச்சடிக்க முடியாத வார்த்தை, பேச முடியாத வார்த்தை. ஒரு
ஓ!
அது கோழி கூட காமிக்க முடியாது, கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை.
ஒரு கெட்ட வார்த்தை. அது ஒரு கெட்ட வார்த்தை. ஓ!
அப்புறமா வந்து அகிலேஷ் யாதவை பற்றி தேர்தல் சமயத்தில் கமல்நாத் என்ன சொன்னார்? அகிலேஷ் பிகிலேஷ் கிகிலேஷ் அப்படின்னாரு. தெரியுமா உங்களுக்கு அது?
ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி. அப்புறமா வந்து உத்தவ் தாக்கரேக்கும் சிவசேனாவுக்கும் சண்டை வந்ததுன்னா அங்க என்சிபியில இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க உத்தவ் தாக்கரேய ஏ பேபி பென்குயின் அப்படிங்கிறாங்க.
ஓ!
இதெல்லாம் ஒரு மட்டத்தரமாக கீழ்த்தரமாக நடக்கக்கூடியது. எப்படி நீங்க வந்து இன்னும் சார் ஒன்னே ஒண்ணு சீனிவாசன், நாளைக்கு இருங்க ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சார், இப்போ இதெல்லாம் கூட்டி வச்சு பார்த்தா
நாளைக்கு தேர்தல் கமிஷனுடைய முதல் கட்ட கூட்டம் 2024 பொது தேர்தலுக்காக டெல்லியில் 11ஆம் தேதி வியாழக்கிழமை ஜனவரி மாதம் துவங்க இருக்கிறது. ஏப்ரல் மாதம் 15 முதல் மே மாதம் 15க்குள்ளாக 7 பேஸ் தேர்தல் அறிவிக்கப்படும் என்ற ஒரு விண்டோ அது அதிகாரிகளிடையே விவாதிக்கப்படுகிறது என்ற எக்ஸ்க்ளூசிவ் நியூஸை தங்களது நேயர்களுக்கு சொல்லி, அப்படி பார்க்க போனீங்கன்னா சீனிவாசன், இது ஸ்கூப் ஃபார் you.
ம். ம்.
45 நாள் கூட இல்லை சீனிவாசன், உங்களுக்கு தலையும் கிடையாது, வாலும் கிடையாது, மூக்கும் கிடையாது, கண்ணும் கிடையாது, வாயும் கிடையாது, கை கிடையாது, சொக்கா கிடையாது. என்ன சார் இது வெறும் கூட்டம்? என்ன பேரு தலைவர் யார் சார்? அதுக்கு கொள்கை என்ன சார்? ராமர் மந்திரில போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மேகதாதுக்கு என்ன கொள்கை வைக்க போறாங்க? அதுவும் மல்லிகார்ஜுன் கார்கே தலைவராக இருந்து மல்லிகார்ஜுன் கார்கே பிரதமராக்கினால் மு க ஸ்டாலினுடைய நிலைமை என்ன ஆகும்? திமுக மேகதாது கட்ட போறேன்னு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு என்ன ஆகும்? இதெல்லாம் ஒரு பிரச்சனை. ஆர்டிகல் 377 அப்ரகேட் பண்ணதுக்கு சுப்ரீம் கோர்ட் அனுமதி கொடுத்து விட்டது.
ம்.
இவங்க ரீஇன்ஸ்டேட் பண்ணுவேன்னு சொல்லுவாங்களே போனது.
இனிமே முடியாது. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
ட்ரிபிள் தலாக்கை வந்து திருப்பி ஒண்ணு அமல்படுத்தும் நீக்குவோம்னு சொல்ல முடியுமா? இவங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, தலைவர் யாரு? நீதி இல்லை, நியமித்து இல்லை, ஒண்ணுமே இல்லையே.
சார், இப்போ நீங்களே சொன்னீங்க, அதாவது கமல்நாத் வந்து அகிலேஷ் இப்படி சொன்னார், இவர் அவரை பத்தி இப்படி சொன்னார் அப்படின்னு நிறைய சொன்னீங்க. அப்புறம் இண்டி கூட்டணியில தலைவர்கள் மத்தியிலேயே ஒரு பர்சனல் ஈக்குவேஷன்ங்கிறது முதல்ல செட் ஆகலை இல்ல. அப்படிங்கிறப்போ அந்த கூட்டணி எப்படி நீடிக்குமா? எப்படி இது தேர்தல் வரைக்கும் தாங்கும் நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க?
தேர்தல் வரைக்கும் தாங்க நான் வந்து மிகவும் மரியாதையுடன் சொல்ல கேளுகிறேன். இது ஒரு அறப்பிரசவ குழந்தை மாதிரி ஸ்டில் பார்ன் சைல்டு சார். அதுக்கு கண்ணும் கிடையாது, மூக்கும் கிடையாது, ஒரு முண்டை மாதிரி இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே
அதுக்கு மேல நான் சொல்லுவதற்கு என்னுடைய தரத்தை நான் கீழாக்குவதற்கு ஆசைப்படவில்லை சீனிவாசன்.
ஓகே ஓகே.
ஒரு அது அந்த இந்தி கூட்டணி என்பது மறைந்து விட்டது, இறந்து விட்டது, மரணம் அடைந்து விட்டது, செத்து போச்சு.
ம், ம், ம்.
ஆரம்பமே முதல் கோணல் முற்றும் கோணல். ஏன் சார் ஒன்னே ஒண்ணு சார், கமல்நாத் வந்து என்னிட்டு சொன்னார் சார். நான் இன்னொருத்தர் அதை நான் வந்து ஓப்பனாவே உங்களுடைய தொலைக்காட்சியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறேன். கமல்நாத் என்னிடம் இந்தியில் சொன்னதை நான் அப்படியே சொல்றேன். एक मद्रासी ने मध्य प्रदेश में एक सरकार को खो गया, कांग्रेस सरकार को हरा दिया। मैंने किस आदमी சார் நான் கேட்டேன் அவரை. அவர் சொன்னார் உதயநிதி சனாதன தர்மத்தை பற்றி பேசிவிட்டு காங்கிரஸை கவுத்து விட்டார்.
ம்.
அந்த கோபம் இன்னும் இருக்கிறது அவர்களுக்கு மீது.
ஓ!
அது நடுவில் பசுமுத்திரம் சொல்றது அந்த செந்தில்குமார்ங்கிற எம்பி, அவர் போய் மன்னிப்பு கேட்டது வந்து பொன்முடி செந்தில் பாலாஜி அரசை விட மோசமான செயல் சார்.
எம்.
அது மன்னிப்பு கேட்டே இருக்கக்கூடாது சார். அவர் பாராளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்டதை பிரதமரே அது 2024 பொது தேர்தலில் யூஸ் பண்ணுவாங்க அதெல்லாம்.
ம். ஆ, ஓகே, ஓகே.
இப்ப ராமர் மந்திருக்கு போக மாட்டேன்னு சொன்னது இதெல்லாம் ஒரு எதிர்வினை பூமராங் ஆகும் சார். எதிர் பூமராங்க தமிழ் என்ன சொல்றது சார்? அது அது ரொம்ப தண்ணியே தாக்கம் சார்.
திரும்ப தன்னையே வந்து தாக்கும். திரும்ப தன்னையே வந்து தாக்கும்.
அது
சார், இப்போ இதுக்கு மத்தியில நீங்க அமித்ஷா, பியூஷ் கோயல் ஆகியோரை எல்லாம் பார்த்திருக்கிறீர்கள். நீங்க ஜே.பி.
ஜே.பி. நட்டா, எம் வெங்கையா நாயுடு, நிதின் கட்கரி,
நட்டா, இன்னைக்கு நீங்க வெங்கையா நாயுடுவை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. இவங்க எல்லாம் என்ன காரணத்துக்காக பார்த்தீங்க? இல்ல ஏதாவது அரசியல் பேசுவீங்களா? ஏதேனும் முக்கிய தகவல் இன்புட்ஸ் எல்லாம் உண்டா?
அரசியல் அரசியல்
எல்லாம் சொல்லுங்க.
அரசியல் இருந்தாலும் நான் இது தனிப்பட்ட முறையில் என் இல்ல திருவிழா, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு மேரேஜ் சென்னையில் நடக்கிறது, டெல்லியிலும் நடக்கிறது.
உங்க சன்னுடைய மேரேஜ், உங்க சன்னுடைய மேரேஜ்
அதற்காக நான் அழைப்புதல் கொடுக்க போயிருந்தேன்.
டெல்லியில நீங்க ரிசப்ஷன் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் ஆமா ஆமா சார், ஆமா சார். அதுவும் தவிர
ஓ, அதுக்காக இன்வைட் பண்ண போயிருந்தீங்களா?
போயிருந்தேன் சார். அது வந்து அரசியல் சந்திப்பு என்று வைத்துக் கொண்டாலும் ஒரு பத்திரிகை நிருபர் ஒரு அரசியல்வாதியை பார்க்கும்போது அரசியல் தான் பேசுவான், அவியலை பற்றி பேச மாட்டான்.
Alright.
So நிறைய பேசினேன் சார். அது சில பாஜகவினுடைய ஒட்டுமொத்த கருத்து என்ன என்று கேட்டால், தமிழகத்தை பொறுத்த மட்டில் ஒரு யுக்தி, ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க சார். அது இன்னும் ஒரு 4-5 நாள்ல வெளில வந்துடும் சார்.
Oh, okay, okay, okay. Sir, already தமிழ்நாட்டுல ஒரு பக்கம் அண்ணாமலை நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் அடிக்கடி இப்ப வந்து நிர்மலா சீதாராமன் தமிழகத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் தமிழகத்தை சேர்ந்த 3 ஆளுநர்கள், தமிழிசை, இல கணேசன், சிபி ராதாகிருஷ்ணன், இவர்கள் அடிக்கடி ஏதோ ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப. இந்த 3 பேருமே ஒரு 3 விதமாக தமிழ்நாட்டுல திரும்ப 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 ஏதோ ஒன்று இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு அரசியல் ரீதியான செயல்பாடு சூடு பிடிக்கிறதுன்னு தெரிகிறது.
சோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வியூகம் போல தெரிகிறது. இதை தாண்டி வேற என்ன சார்?
இதை தாண்டி பியூஷ் கோயல் சென்னை வந்தது. பியூஷ் கோயல் அம்மையார் ஜெயலலிதாவை பற்றி பேசியது, ஆதரித்து பேசியது. அதையும் தவிர பொது எதிரி திமுக என்ற ஒரு நிலைப்பாட்டில் வைத்து சில இது ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க சார். அது நம்ம மோப்பம் பிடிக்க முடியுதே தவிர கரெக்டா அசஸ் பண்ண முடியல சீனிவாசன். மன்னிக்க வேண்டும். காரணம் என்ன என்று கேட்டால் அவர்கள்
அது ஸ்டேஜ்ல சொல்றதும் அவ்வளவு சரியா இருக்காது.
சொல்றது சரியா இருக்காது. இவங்கெல்லாம் ரொம்ப கால்குலேட்டடா இருக்கு பண்றாங்க சார். அதுல இருந்து பார்த்தா தெரியுது சார். அது ஒண்டி கண்டிப்பாக யூகிக்க முடிகிறது சீனிவாசன். தமிழகத்தை பொறுத்த மட்டில் ஒன்று நடக்கிறது. நீங்க அவ்வளவு சொன்னீங்களே சார், நீங்க ஒண்ணும் எல்லாம் சொல்ல மறந்து போயிட்டீங்களே.
என்ன?
தமிழகத்தை பற்றி பேசினீங்கன்னா இப்ப வந்து சமீபத்தில் 10 நாள்ல 3 முறை பிரதமர் அமைச்சரை சந்தித்து விட்டார்கள் நரேந்திர மோடி அவர்கள், திமுக குடும்பம்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் வேற வந்து சந்திச்சாரு, கேலோ இந்தியா நிகழ்ச்சிக்காக அழைக்கிறேன்ட்டு போனாரு. அதை மட்டும்தான் பேசினாரா? அந்த அழைப்பு மட்டும்தான் விடுக்கப்பட்டதா?
சுவாமியே சரணம் ஐயப்பா.
சோ சரண்டர் ஆயிட்டாங்களா?
நான் அது சொல்லவே இல்லையே, நான் சொல்லவே இல்லையே.
சரண் அடைந்து விட்டார். இல்ல சார், நீங்க சுவாமியார் சரணம் சொல்றீங்கல்ல.
அது நான் இப்ப தடால்னு ஒரு ஞாபகம் வந்து சுவாமியே சரணம் ஐயப்பா.
இல்ல, இது ஐயப்ப சீசன் தான், இது ஐயப்ப சீசன் தான்.
சரணாகதி என்ற தத்துவம்
சொன்னதுல தப்பு இல்ல, சொன்ன வாய்க்கு புண்ணியம் தான், அதெல்லாம் சரி. அதை திடீர்னு நான் உதயநிதி பற்றி கேட்கிறப்ப நீங்க சொல்றீங்களே, அதனால கேட்கிறேன்.
அது சரணாகதி அடைந்து விட்டார்கள், சரணம் அடைந்து விட்டார்கள். அதுவும் சரணாகதி தத்துவம் என்பது
என்ன மேட்டர்ல சார், என்ன மேட்டர்ல சரணடைந்தார், என்ன விஷயம்
நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன் சார்.
சார்? என்ன சார் இப்படி சஸ்பென்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க?
சார் சார் மூன்று முறை பிரதமரை சந்திக்கிறார்கள். ஒரு நிருபர் கூட்டத்தில் விளக்க முடியாமல் அவர் ஒளிந்து ஒளிந்து கொண்டிருந்தார். வட இந்திய பத்திரிகைக்காரர்கள் துரத்தி துரத்தினாலும் அவர் அந்த பசுமூத்திரத்தை பற்றியும் சனாதனத்தை பற்றியும் பேசக்கூடாது என்று பத்திரிகை நிருபர்களை பார்ப்பது ஓடினார்கள் திமுகவினர்கள் தலைவர்கள்.
ஓ, இங்க டெல்லியிலயா?
ஆமா
உதயநிதி ஸ்டாலினா?
ஆமா, ஈவன் MK Stalin வந்து முதலமைச்சர் வந்தா கூட அவர் பார்க்கறது கிடையாது. வட இந்திய நிருபர்களை வந்து
இங்க நார்த் இந்தியன் நிருபர்கள் அவரை எப்படியா சந்திச்சு பேசிடணும்னு பாக்குறாங்களோ?
பார்க்கறது நடக்க முடியலையே, பயப்படுறாங்களே. எங்கன்னா ஒரு மைப்பை இப்படி குடிச்சிட்டு சனாதன தர்மத்தை திருப்பி கமல்நாத் மாதிரி யாராவது 2 பேரும் ஓடி போட்டாங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து அவர் எதான சொல்வார்.
ஓகே
தமிழகத்தை பற்றி அவர் பேசினாலும் அது வட இந்தியாவில் ஒரு அழுத்தத்தை தருகிறது. சரணாகதித்தானே பார். ஆக மொத்தம் அரசியல் என்பது தமிழகத்தில் ஒரு நூதன முறையில் சென்று கொண்டிருக்கிறது சீனிவாசன்.
சார், நீங்க இப்ப பேசுறப்போ அடுத்த சில நாட்களில் ஒரு முக்கியமான வியூகம் வகுக்கப்படும்னு ஒண்ணு சொல்லியிருக்கீங்க.
இன்னும்
அது என்னதுன்னு ஏதாவது
நீங்க என் வாயை தயவுசெய்து என் வாயை கலராது. சீனிவாசன், சீனிவாசன், இந்த பாருங்க, நான் சொல்றது கேளுங்க, வாயத்துக்கு விட்டுருக்கேன். நேற்று முன்தினம் கூட நீங்க என்ன கோவப்பட வைக்கிறீங்க. என்ன நேற்று முன்தினம் கூட JP Nadda அவர்கள் தன்னுடைய அமைப்பு செயலாளரான அனில் சிங் மூலமாக, அது அருண் சிங் மூலமாக, அது அந்த ஒரு பாஜகவினுடைய ஒரு கட்டமைப்பு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கிய பாஜக தலைவர்களுக்கு ஒரு கடிதம் பறந்து இருக்கிறது டெல்லியிலிருந்து.
அருண் சிங்
அது கேள்வி மெயில்ல
மெயில்லையா? ஓ, ஓகே ஓகே.
டூஸ் அண்ட் டோன்ஸ்ங்கிற மாதிரி கொஸ்டின் ஆன்சர்ஸ்.
ம்
இதனால எப்படி வரும், நம்ம என்ன ஆகும் அப்படின்னு. ஸோ நிறைய பேர் யுக்தி இருக்கு சார்.
ம்
ஒரு many strategies are being worked out. அதுல பார்க்கணும். இது பாருங்க சார், இன்னும் நீங்க சொன்னதுனால நான் வெரி விளக்கமாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் சீனிவாசன்.
Yes please.
தமிழக அரசியலை பொறுத்த மட்டும் இரண்டு தரப்புகளிலும் நாம் பேசலாம். காங்கிரஸ் கூட்டணியை பற்றி முதலில் பேசிவிட்டு பாஜக அணியை பற்றி பேசலாம். அழுத்தம் தமிழகத்தில் இரண்டு தேசிய கட்சிகள் மீது வந்துவிட்டது. மல்லிகார்ஜுன் கார்கே பேரை பிரதமர் அமைச்சராக எப்பொழுது மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொன்னார்களோ அப்பொழுதே திமுகவினுடைய காற்று பஞ்சர் ஆகிவிட்டது.
ஓ ம்
அவருக்கு அது ஏன்னா 2019 ராகுல் ராகுல்னு சொல்லிட்டு இப்ப மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லுவார் அவரு மு க ஸ்டாலின்.
ஓகே. ம் ம்
அது மேகதாது இடிக்காத, காவிரி இடிக்காத.
ம் ம்
அது ஒண்ணு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் மம்தா பானர்ஜியுடன் சண்டை போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். கேரளாவில் ஒரு நிலைப்பாடு, மேற்கு வங்காளத்தில் ஒரு நிலைப்பாடு, தமிழகத்தில் ஒரு நிலைப்பாடு.
ம்
சோ இப்படி ஒரு கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கு அந்த கூட்டணியில.
ம்
அதுல இருந்து வெளியில வரணும். இன்னும் 45 நாள் இருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வட இந்தியாவில் கடந்த 45 மாதங்களாகவே அவர்கள் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். 2024 பொது தேர்தலுக்கு 3 வருடம் முன்பாகவே ஆரம்பித்து விட்டார்கள்.
ஓகே.
அவ்வளவு ப்ரீ பிளான்டா இருக்காங்க.
ம் ம்
அந்த பின்னணியில் பார்த்தால் பாஜக முந்துகிறது வட இந்தியாவில் பொறுத்த மட்டும். ஒரு தரப்பு காங்கிரஸை பற்றி பேசுகிறீர்கள், மறுதரப்பு பாஜகவை பற்றி பேசினீர்களே. ஆனால் சார், 19ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் சென்னைக்கு வர சார்.
ம்
அதே மாதிரி 22ஆம் தேதி ராம் லலா அந்த கோவிலை திறக்க இருக்கிற ராம் மந்திர்.
ம்
26ஆம் தேதி அந்த ரிப்பப்ளிக் டே பேரேடுக்கு இருக்கு. 31ஆம் தேதி பாராளுமன்றம் ஆரம்பம்.
ம்
ஸோ இதெல்லாம் இவ வரிசையா வந்துடுச்சுனால பிஜேபி அந்த டெம்போ மெயின்டைன் பண்றாங்க நல்லா.
ஓகே ஓகே.
காங்கிரஸ் அது இல்லை. அதுதானே ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். அதையும் தவிர இது நடுவே 10 நாட்களில் 3 முறை தகப்பனாரும் மகனும் பிரதமரிடம் ஏதோ ஒரு கிச்சு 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 பேசியிருக்காங்க. என்ன தெரிய மாட்டேங்குதே.
யாரு, ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும்?
ஆமா ஆமா.
சரி சரி, அதான் நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல, சாமியே சரணம் ஐயப்பான்னு. அதுக்கு மேல என்ன இருக்கு சார்?
ஆமா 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 ஆமா.
இதுக்கு மத்தியில மாலத்தீவு கிரைசிஸ் நீங்க கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலா லட்சத்தீவுகளுக்கு தான் பிரதமர் மோடி போனார். ஆனா அது மாலத்தீவுல பெரிய பூகம்பத்தை உருவாக்கியது. மாலத்தீவை சேர்ந்த துணை அமைச்சர்கள், சில எம்பிக்கள் ரொம்ப டெராகேட்டரியா மோடியை பத்தி கடுமையாக விமர்சித்து பதிவிட்டார்கள். அது இரண்டு நாட்டுக்கு இடையிலுமே ஒரு உறுத்தலான நிலையை உருவாக்கி இருக்கிறது. இதற்கு மத்தியில மாலத்தீவு அதிபர் சீனாவுக்கு சென்றிருக்கிறார். அங்க இருக்கிற அதிபரோட பேச்சுவார்த்தை செல்ல 5 நாள் பயணமாக சீனாவுக்கு சென்றிருக்கிறார். இப்போ இந்த மாலத்தீவு தொடர்பாக டெல்லியில சவுத் பிளாக்ல என்ன டெவலப்மெண்ட் சார்?
சில குறிப்பு செய்திகளை நான் வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடியதை நியூஸ் பிரசன்டேஷன் மாதிரி நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் சீனிவாஸ்.
Yes.
இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல். ஒண்ணு, அரசியலையும் சேர்ந்து நான் சொல்லுகிறேன். இந்தியாவில் மட்டுமல்ல, அகில உலகத்தினரும் சேர்ந்து நரேந்திர மோடியுடன் மோதாதே என்பதுதான் சார் தாத்பரியம், அழுத்தம்.
Okay
அதையும் தவிர நாளை வியாழக்கிழமை 11ஆம் தேதி ஜனவரி மாதம் காலையில் உயர்மட்ட ரகசிய கூட்டம் ஒன்று NSA தலைமையில் national security adviser Ajit Doval தலைமையில் நடைபெற இருக்கிறது. அதில் IB, ரா, military intelligence, air intelligence, அதையும் தவிர இந்தியன் நேவல் இன்டெலிஜென்ஸ், இவங்க ஆபீசர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் கூட்டம்.
okay okay.
அந்த கூட்டத்தினுடைய முடிவை வைத்துத்தான் கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்பது வெள்ளிக்கிழமை காலை கூட இருக்கிறது, பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில். தங்களுடைய வீடியோக்களையும் நான் 3-4 நாட்களாக தொடர்ந்து கவனித்துக் கொண்டு வருகிறேன். இதில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்று சொன்னால் NSA தலைமையில் இருப்பதுதான் ஒரு கூட்டம் என்பதுதான் வரக்கூடிய நாட்களில் எப்படி அவர்கள் வடிவம் தர இருக்கிறார்கள் என்பதை புரிந்து பார்க்க வேண்டும். அதையும் தவிர பல பேருக்கு இந்த ரகசியம் தெரியாது. கோலாகல சீனிவாசன் நேயர்களுக்கு ஒண்டி நான் சொல்லுகிறேன். இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தான் மாலத்தீவுக்கும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்.
Oh okay, Ajit Doval தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற சில அதிகாரிகளை அங்கு நியமிப்பார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஆணையத்தில் தங்களுக்கு நன்றாக தெரியும், டியோகியோ கார்சியா என்பது அமெரிக்காவினுடைய தடிப்படத்தில் அன்றியில் அங்கு இருப்பது.
கடற்படை தளம் அர்ஜென்டினா பக்கம் இருக்கு.
அதுக்காக ஈக்குவலா நம்ம எப்படி மானிட்டர் பண்ணோங்கிறதுக்காக தான் அதை பண்ணியிருக்காங்க. பிளஸ் யுவான் ஹுவாங் என்ற சீன கப்பல் அக்டோபர் 2022 வருடம் நான் இருவரும் பேசப்பொழுது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோரியை சொன்னேன் பாருங்க. அது இப்ப மாலத்தீவில் சென்று விட்டது. அந்த சைனீஸ் உளவு கப்பல்
சீன உளவு கப்பல் இப்ப மாலத்தீவுல இருக்கு.
இருக்கு. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் இப்பொழுது நேரடியாக மோடிக்கும் சைனாவிற்கும் ஷி ஜின்பிங்கிற்கும் சைனாவிற்கும் தான், இது இந்தியாவிற்கும் தான் நேரடி மோதலை கொண்டு விட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது மகாபலிபுரத்தில் தொடங்கிய அந்த ஒரு கட்டுரை என்பது எப்பொழுது முடிவு வரும் என்றால் கூடிய விரைவில் முடிபட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்கான முக்கிய கூட்டம் தான் நாளை மறுநாள் டெல்லியில் நடைபெற இருக்கிறது சீனிவாஸ். இதுதான் எக்ஸ்க்ளூசிவ் தகவல் என்னிடம் இருந்து சீனிவாஸ்.
சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா சார் தில்லிமுல்லு.
<laughs>
பழைய தில்லிமுல்லு என்ன, புதுசு?
பழைய தில்லுமுல்லு புது தில்லுமுல்லு என்று பார்த்தால் பழைய தில்லுமுல்லு மிஸ்டர் சங்கர் தயாள் சர்மாவும் பிரணாப் முகர்ஜியும் இரண்டு பேரும் சேர்ந்து திருப்பதி தேவஸ்தானத்திற்கு கொடுத்த ஒரு மரியாதை என்பதை அந்த திருப்பதி தேவஸ்தானத்தின் மூலமாக வட இந்தியாவில் பிரணாப் முகர்ஜி மண்டபம், டாக்டர் சங்கர் தயாள் சர்மா மண்டபம் என்றெல்லாம் திருப்பதி தேவஸ்தானத்தினர் திருப்பதியில் இருக்கக்கூடிய பற்பல இடங்களுக்கு பெயர் வைப்பதை தவிர நரேந்திர மோடி மண்டபம் என்றும் திறக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுதான் ஒரு தில்லுமுல்லு சீனிவாசன்.
ஓ, ஓகே. ஓ, ஸோ ராஜகோபாலன், நிறைய தகவல்கள், அதுவும் இப்போ டெல்லியில அடிக்கிற குளிருக்கு மத்தியில உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி தொந்தரவு பண்ணி இந்த நேர்காணலை பண்ணியிருக்கேன். மிக்க நன்றி ராஜகோபால்.
நமஸ்காரம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.